மேடம் இன்னும் ஒரே தடவை திரும்ப சொல்லிடுங்க. இப்போ சில பேர் இப்போ தான் நிறைய பேர் இருக்காங்க. ஒரே தடவை
ஒரே தடவை சொல்கிறதான்.
தாமரை
அதாவதுங்க, இது தாமரை விதைங்க. தாமரை விதைங்கிறனால இது வந்து பார்த்துட்டிங்கன்னா இதை நம்ம உணவாக வந்து இப்போ மார்வாடி கடையிலெல்லாம் கிடைக்குது. சரிங்களா? இதை நம்ம வந்து இனிப்பாக கிடைக்குது, காரமாக கிடைக்குது.
Mahalakshmi வாசம் செய்யும்.
ஆமாம், Mahalakshmi வாசம் செய்வாங்க. இதை நம்ம என்ன பண்ணலான்னா, நம்மளோட தொழில் பண்ணுற இடத்துல வீட்டில் பூஜை அறையில் ஒரு பவுலில், சரிங்களா, பவுலில் நம்ம வந்து இதை போட்டு கூட கொஞ்சம் காயின்ஸு போட்டு வைக்கும்போது செல்வ வளம், நல்ல ஒரு செல்வ கடாட்சம் கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? இதை நம்ம என்ன பண்ணலான்னா, கீழே உரைச்சி ஒரு நல்ல ஒரு பேசன் மாதிரி வச்சு அதில் நீங்கள் போட்டு வளர்த்தும் போது இது வளரும், வளரும். சரிங்களா? அது வளரும் போது நம்மளோட தொழிலும் கண்டிப்பாக வளரும். வீட்டில் வளர்த்துனீங்கனாலும் உங்களோட இப்போ இருக்கிற சூழ்நிலைகள் மாறி உங்களோட சூழ்நிலைகள் கண்டிப்பாக மாறும். ஓகேங்களா?
இது இந்த வந்து அப்படியே பாத்திரத்துலேயே வச்சா போதும். அது
பாத்திரத்தில் வச்சாலே போதும். ஒரு டப்பாவில் போட்டு உரைச்சி தண்ணி ஊற்றுனாலே இது தானாக வளரும். ஆனால் லேட் ஆகும், ஒரு 10 நாள் ஆகும். ஆனால் வந்து வரும்.
இது அப்படியே வருங்களா?
வரும். ஆமாம்,
இது அதே மாதிரி பூச்சி அடிக்கிற மாதிரி பவுடர் மாதிரி கூட சில நேரத்தில் வருது. விட்டுருங்க,
பூச்சி அரிக்கிற மாதிரி.
பவுடர் மாதிரி இருந்து வருதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க.
அதுக்கு நம்ம என்ன பண்ணுறது, சுற்றி நம்ம ஏதாவது அதுக்கு பாதுகாப்பு பண்ண வேண்டியதான்.
பாதுகாப்பு. சூப்பர், அருமையான குறிப்பு.
அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா இது பாருங்க, குபேர காயின். இங்கே பாருங்க, தெரியுதுங்களா? குபேர காயின். அதே மாதிரி பின்னாடி குபேர யந்திரம் இருக்குங்களா?
இது நிறைய பேர் வச்சிருக்கீங்க.
ஆமாம். இது வந்து பார்த்துட்டிங்கன்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நம்ம வீட்டில் வச்சு நம்ம இந்த காயினை வச்சு நம்ம ஒரு பூஜை பண்ணலாம். ஓம் ஸ்ரீம் ஓம் சொன்னாங்க கூட போதும். ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமியே நமக அப்படி சொன்னாலும் போதும். சரிங்களா? இதை நீங்கள் பண்ணி அதுக்கு ஒரு பொட்டு வச்சு மஞ்சள் குங்குமம் வச்சு பூ போட்டு இதை பண்ணி நம்ம பர்ஸில் வச்சுட்டாலும் கூட இந்த எந்திரம் கண்டிப்பாக வேலை செய்யும். எளிமையானதான் நான் உங்களுக்கு எல்லாம் கொடுத்துட்ருக்கேன். சரிங்களா? செலவெல்லாம் ரொம்ப கம்மி. ஓகேங்களா? அதனால் இதை பர்ஸில் வச்சுக்கலாம், நம்மளோட கல்லாப்பெட்டியில் வச்சுக்கலாம், இல்லை எங்கே வேணாலும் வச்சுக்கலாம். சரிங்களா? இது வந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். பாருங்கள்,
அதில் இருக்கிற நம்பர் சொல்லுங்க மேடம்.
அதாவது கட்டை போட்டிருக்குங்க, 9 கட்டம். மேலே வந்து 27, 20, 25, 22, கீழே அதுக்கு அடுத்து 22, 24, 26, 23, 28, 21. இது குபேரனோட எந்திரம். எண்கள் பாருங்கள், இங்கேயும் வந்திருக்கு பார்த்தீங்களா? அப்போ வந்து பின்னாடி எண்கள் இருக்கும், முன்னாடி குபேரன் இருக்கும்.
குபேரன்.
இதை வாங்கி பயன்படுத்துங்க எல்லாருமே, சரிங்களா? அடுத்தது.